அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்களுக்கு முன்பாக நம்முடைய சூழ்நிலையையும் நம்மளை சுற்றியுள்ளவர்களின் சூழ்நிலையும் பற்றி கவிதை வடிவில் சொல்ல வருகிறேன். தொலைந்து போன நேரத்தை தேடி பார்த்தேன், கிடைப்பதாக தெரியவில்லை. இருக்கும் நேரத்தை நிறுத்த பார்த்தேன், நிற்பதாக தெரியவில்லை. வரக்கூடிய நேரத்தை வளைக்க பார்த்தேன், அதுவரை இருப்பேனா என தெரியவில்லை. காலம் என்பது விளங்க முடியா மாயை. அந்த மாயையில் சிக்கியுள்ள சிலந்திதான் மனிதன். மனிதா விழித்தெழு, உலகம் நிரந்தரமும் அல்ல, முடிவும் அல்ல. உனக்கான வாழ்வு மறுமையே. தூதரின் வழியில் வெற்றியே நோக்கமாக கொண்டு பயணி, மறுமையில் உனக்கில்லை பிணி. ஓ மனிதா, நீ உன் திறமையை தேடு. ஓ மனிதா, நீ உன் திறமையை தேடு. உன் குறையை சொல்ல மக்கள் உண்டு. வைப்பதாக இருந்தால் உன் காலை முன்னால் வை. வைப்பதாக இருந்தால் உன் காலை முன்னால் வை. பின்னால் இருப்பதற்கு மக்கள் உண்டு. கனவு காண்பதாக இருந்தால் உயர்ந்ததை காண். கனவு காண்பதாக இருந்தால் உயர்ந்ததை காண். உன்னை கீழே காட்டுவதற்கு மக்கள் உண்டு. உனக்குள் வெற்றியின் பொறியை பற்றவை. உனக்குள் வெற்றியின் பொறியை பற்றவை. எறிவதற்கு மக்கள் உண்டு. காதலிப்பதாக இருந்தால் உன்னை காதலி. காதலிப்பதாக இருந்தால் உன்னை காதலி. உன்னை வெறுப்பதற்கு மக்கள் உண்டு. உனக்கான தனி அடையாளத்தை ஏற்படுத்து. உனக்கான தனி அடையாளத்தை ஏற்படுத்து. கூட்டத்தில் நடப்பதற்கு மக்கள் உண்டு. உலகில் நீ ஏதாவது சாதித்து காட்டு. உலகில் நீ ஏதாவது சாதித்து காட்டு. கை தட்டுவதற்கும் மக்கள் உண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.